அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். நவகிரக கோயில் தரிசனம். நவகிரக கோயில்களும் நகரத்தார் கோயில்களும் 9 கோயில்கள் உள்ளன. இவற்றை நான் ஒரு நூலாக எழுதி அமேசானில் வெளிவந்திருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். இப்போது திங்களூர் சந்தோஷ வாழ்வருளும் சந்திர பகவான். திங்களூர் கும்பகோணத்திலிருந்து 33 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மூலவர் கைலாசநாதர், இறைவி பெரியநாயகி. நாவுக்கரசராலும் சுந்தரராலும் பாடல் பெற்ற தலம். அப்பூதியடிகளின் மகனை பாம்பு தீண்ட திருநாவுக்கரசர் இறைவனிடம் இறைஞ்சி திருப்பதிகம் பாடி அவனை உயிர்ப்பித்த தலம். மிகச்சிறிய அழகான கோயில். இக்கோயிலில் கிழக்கு முகமாக பெரியநாயகி அம்மன் சந்நிதி அமைந்துள்ளது. தெற்கு நோக்கிய சந்நிதியில் கைலாசநாதர் எழுந்தருளியுள்ளார். அவருக்கு எதிரில் எல்லா கோயில்களிலும் சந்திரன் சூரியன் இருக்கும் இடங்களில் அவர்கள் முறையே எழுந்தருளி இருக்கிறார்கள். கோஷ்ட தெய்வமாக சிவனுக்கு எதிரில் வாயில் புறத்தில் இடதுபுற சந்நிதியில் எழுந்தருளிருக்கும் சந்திரனே இத்தலத்தில் சந்திர பகவானாக வணங்கப்படுகிறார். பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட ஐராவதம், உச்சைஸ்ரவஸ், லக்ஷ்மி, அமிர்தம் ஆகியவற்றோடு அமிர்த கலசம் தாங்கி வெளிப்பட்டவர் சந்திரன். சந்திரனின் நிறம் வெண்மை. வஸ்திரம் தானியம் பச்சரிசி பிரசாதம் தயிர் வஸ்திரம் தானியம் வெண்மை வஸ்திரம், தானியம் பச்சரிசி, பிரசாதம் தயிர் சாதம், ரத்னம் முத்து, மலர் வெள்ளை அரளி வெண்தாமரை, தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, நீர்நிலைகளுக்கு அதிபதி. இவருடைய உலோகம் வெள்ளி. இனிமையான சொல்லுக்கும் அழகிய வதனத்துக்கும் தாயின் மேலான பாசத்துக்கும் சொந்தக்காரர் சந்திரன். அவருடைய கோயிலில் வெண்தாமரை மலர் கிடைத்தது எனக்கு. அம்புலி, சந்திரன், இந்து, மதி, தன்மதி, இளமதி, சுதாகரன், சோமன், திங்கள், நிலவு, மதியம் என்று வேறு பெயர்களால் விளங்கும் சந்திரனுக்கு பகை கிரகங்களே கிடையாது என்பது அற்புதமான விஷயம். தக்கனின் 27 மகள்களை மணந்த சந்திரன் ரோஹிணி மேல் மட்டும் அதீத காதல் கொண்டு வாழ்ந்து வர மற்ற மனைவியர் தந்தையிடம் வருந்துகிறார்கள். அனைவரிடமும் சம அளவு அன்பு செலுத்த தக்கன் கேட்டும் சந்திரன் செவி கொடாததால் சந்திரனின் கலைகள் அழியுமாறு தக்கன் சாபமிடுகிறார். அதனால் தேய்பிறை ஏற்பட மூலிகை வளங்கள் குன்றுகின்றன. இதை கண்ட தேவர்கள் சிவனை வணங்குமாறு சந்திரனிடம் கூறுகிறார்கள். அவரும் கைலாயநாதரை வணங்க அவர் சாபம் நீங்கி புதுப்பொலிவு பெற்றெழுகிறார். அதனால் புரட்டாசி பங்குனி மாதங்களில் தன்னுடைய சாபம் தீர்த்த சிவபெருமான் மேல் சந்திரனின் கிரகணங்கள் வீழ்ந்து வணங்குகின்றன. ஒவ்வொரு ராசிக்கும் சந்திரன் அஷ்டமத்துக்கு வரும் நாட்களை சந்திராஷ்டமம் என்று சொல்வார்கள். அன்று முக்கிய முடிவுகளை எடுக்காதிருத்தல், சுபகாரியம் செய்யாதிருத்தல், கடன் வாங்கவோ வழங்காமலோ இருத்தல் நலம். ஏனெனில் அவை நீண்டு கொண்டே போகும். மேலும் அத்தினங்களில் மனம் குழப்பமும் சஞ்சலமும் உருவதால் எடுக்கும் முடிவுகளில் குளறுபடி உண்டாகும். எந்த காரியத்தை தொட்டாலும் இழுபறியாகும். எனவே அத்தினங்களில் யாருடனும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இருப்பது உத்தமம். சந்திரன் மூல மந்திரம்: ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் ஷக் சந்திராய நமக.
சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். சந்திரசோஸ்திரம். ததிசங்கர துஷாராபம் க்ஷீரோதார்ணவசம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் மகுடபூஷணம். சந்திராஷ்டமத்தால் ஏற்படும் தொல்லைகள் நீங்க சந்திர பகவான் துதி. ஸ்வேதாம்பரான் விததனும் வரசுப்ரவர்ணம் ஸ்வேதா ஸ்வயுக்தரதகம் சூரே சேவிதாங்கிரிம் தோர்பியாம் திருதாபயவரம் பரதம் சூதாம்சும் ஸ்ரீவத்சமௌத்தியதரம் பிரணமாமி நித்யம். எங்கள் குறைகளெல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, திருவருள் தருவாய் சந்திரா போற்றி, சர்க்குணா போற்றி, சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. அலைகடலில் அதனின் நின்றும் அன்று வந்து உதித்த போது கலைவளர் திங்களாகி கடவுளார் எவரும் ஏத்தும் சிலைவளர் உமையாள் பங்கன் செஞ்சடை பிறையாய் மேருமலை வலமாய் வந்த மதியமே. முதலில் சென்று வணங்கிய ஆலங்குடி குருவிடமிருந்து வெண்முல்லை பூக்களும், ஒன்பதாவதாக சென்று வணங்கிய சந்திரனிடமிருந்து வெண்தாமரையும் கிடைத்ததை விசேஷமாக கருதுகிறேன். நான் ஆசைப்பட்ட நவகிரகங்கள் தரிசனத்தை பணத்தை பாராமல் அலுவலக நாட்களிலும் காலை மாலை என நேரம் ஒதுக்கி அலைச்சலையும் பொருட்படுத்தாமல் உடன் வந்து தரிசித்த என் அன்பு கணவருக்கும் நன்றிகள்.